இந்தியா எனும் பெருங்கனவுக்கும் இந்துத்துவா என்கிற பேய்க்கனவுக்கும் இடையே நடக்கக்கூடிய இறுதி போர்தான் இந்த தேர்தல். இது ஒரு சாதாரண தேர்தல் அல்ல. கிறிஸ்தவர்களும் இஸ்லாமியர்களும் இந்த நாட்டில் மனமகிழ்ச்சியோடு வாழலாம், ஆனால் வாக்குரிமை கிடையாது. என்ன அர்த்தம்? இரண்டாந்தர குடிமக்கள். இந்தியா எனும் பெருங்கனவுக்கும் இந்துத்துவா என்கிற பேய்க்கனவுக்கும் இடையே நடக்கக்கூடிய இறுதி போர்தான் இந்த தேர்தல். இது ஒரு சாதாரண தேர்தல் அல்ல, ஒரு மிக முக்கியமான திருப்பு முனை. இந்த தேர்தலிலே யார் வெற்றி பெறுகிறார்கள் என்பதை விட யார் தோல்வி அடைகிறார்கள் என்பது மிக முக்கியமானதாக இருக்கிறது. இந்திய ஜனநாயகத்துக்கும் இந்தியர்களுடைய சகவாழ்வுக்கும் சாவுமணி அடிப்பதற்காக ஒரு கூட்டம் இன்றைக்கு ஆக்ரோஷமாக போரிட்டு கொண்டிருக்கிறது. அவர்களை அழித்தொழிக்காவிட்டால் நாம் அனைவருடைய வருங்காலமும் அழிந்து போகும் என்கிற அடிப்படையிலே நாங்கள், எங்களை போன்ற குடிமை சமூகங்கள் இந்தியா கூட்டணிக்கு ஆதரவாக களமிறங்கி இருக்கிறோம். தமிழ்நாடு முழுவதும் இந்தியா கூட்டணி வேட்பாளர்களை நாங்கள் ஆதரித்து இந்த இறுதிப் போரிலே RSS, பாஜக, விஸ்வ ஹிந்து பரிஷத் போன்ற மதவாத சாதி வெறி பிடித்த அமைப்புகளை தோற்கடித்தாக வேண்டும். நம்முடைய குழந்தைகளும் பேர குழந்தைகளும் இந்த மண்ணில் அமைதியாக சமூக ஒற்றுமையோடு நல்லிணக்கத்தோடு வாழ வேண்டும் என்றால் இந்த இறுதிப் போரில் இவர்கள் வீழ்ந்தாக வேண்டும் என்ற அடிப்படையில் நாங்கள் இயங்கிக் கொண்டிருக்கிறோம். இந்த போரிலே மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் ஐயா வைகோ அவர்களுடைய பங்களிப்பு மிக முக்கியமானது. தமிழ்நாடு முழுக்க பல்வேறு சுற்றுச்சூழல் பிரச்சனைகளில் ஐயா அவர்களுடைய பங்களிப்பு உங்களுக்கு எல்லாருக்கும் நன்றாக தெரியும். என்னை பொறுத்தவரை கூடங்குளம் அணுமின் நிலையத்துக்கு எதிராக நாங்கள் நடத்திய அந்த போராட்டத்தில் இரண்டாவது நாளே அந்த போராட்ட களத்துக்கு வந்து இறுதி வரை எங்களோடு இருந்தவர், இன்றும் எங்களோடு நிற்கிறவர். மதிமுகவினுடைய தேர்தல் அறிக்கையிலே இன்றைக்கும் கூடங்குளம் அணு உலையை மூட வேண்டும், எங்கள் மீது போடப்பட்டிருக்கக்கூடிய வழக்குகளை நீக்க வேண்டும் என்று மிக விரிவாக இந்த தேர்தல் அறிக்கையிலே குறிப்பிட்டிருக்கிறார்கள். தென் தமிழகத்துக்கு உலை வைப்பதற்கு கூடங்குளம் போல வட தமிழகத்திற்கு உலை வைப்பதற்கு கல்பாக்கம் ஈனுலை திட்டம் வந்திருக்கிறது. அதை பற்றியும் இதிலே குறிப்பிட்டிருக்கிறார்கள். நியூட்ரினோ திட்டம், ஸ்டெர்லைட் திட்டம், முல்லைப்பெரியாறு திட்டம் என்று தமிழ் மக்களை பாதிக்கிற வஞ்சிக்கிற அனைத்து சுற்றுச்சூழல் பிரச்சனைகளை பற்றியும் தொடர்ந்து குரல் கொடுக்கிறவர். ஏனோ தானோ வென்றோ தேர்தல் ஆதரவுக்காகவோ மக்கள் வாக்குகளுக்காகவோ மட்டுமல்ல, உண்மையாக உளபூர்வமாக இந்த பிரச்சனைகளால் தமிழ் மக்கள் பாதிக்கப்படுவார்கள் என்பதை நன்கு உணர்ந்து அந்த அடிப்படையிலே கொள்கை அடிப்படையில் இந்த திட்டங்களுக்கு எதிராக குரல் கொடுக்கிறவர் ஐயா வைகோ அவர்கள். அந்த அடிப்படையிலே நாங்கள் அவருக்கு கடன் பட்டிருக்கிறோம். தீப்பெட்டி சின்னத்திலே போட்டியிடுகிற தோழர் துரை வைகோ திருச்சி நாடாளுமன்றத்துக்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்குமே ஒரு நல்ல மக்கள் பிரதிநிதியாக இருப்பார்.
அது மட்டும் இல்லாமல் ஆக்சுவலாக வந்து 62வது பக்கம் தேர்தல் அறிக்கையில் தொழிலாளர் நலன் ரொம்ப முக்கியமான விஷயம். மோடி அரசாங்கம் பதவியேற்றதுக்கு பின்னால் 2020ஆம் ஆண்டு 44 தொழிலாளருக்கு சாதகமாக இருந்த தொழிலாளர் சட்டங்களை எல்லாம் சுருக்கி 4 சட்டங்களாக மாற்றி முதலாளிக்கு சாதகமாக மாற்றக்கூடிய ஒரு கொடுமையான சட்டம் அது. இன்றைக்கி அந்த சட்டம் வந்து நடைமுறையில் இருக்குது. அந்த சட்டத்துக்கு எதிராகவும் முதல் முறையாக தமிழ்நாட்டில் குரல் கொடுத்தவங்க வந்து விடுதலை சிறுத்தைகளுடைய தலைவர் எழுச்சி தமிழர் திருமாவளவன் அவர்கள், ரெண்டாவது வந்து மதிமுகவுடைய பொதுச் செயலாளர் வைகோ அவர்கள். துரை வைகோ தோழர்கிட்ட சொன்ன உடனே உடனடியாக அதை வந்து சிஎம் உடைய கவனத்துக்கு எடுத்து தமிழ்நாட்டில் இந்த தொழிலாளர் தொகுப்பு விரோத சட்டங்களுக்கு எதிராக நீங்கள் குரல் கொடுக்கணும், ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றணுங்கிற வலியுறுத்தினதையும் இந்த நேரத்தில் அவங்க தேர்தல் அறிக்கையில் வந்து சொல்லியிருக்காங்க. தேசிய அமைப்பு சாரா மற்றும் இடம்பெறும் தொழிலாளர் கூட்டமைப்பு சார்பாகவும் அமைப்பு சாரா தொழிலாளர் கூட்டமைப்பு சார்பாகவும் நாங்கள் வந்து தோழர் துரை வைகோ அவர்களை வந்து ஆதரிக்கிறோம். அதையும் இந்த நேரத்தில் நாங்கள் வந்து பதிவு செய்கிறோம்.
உங்களோட கூட்டணி இந்தியா கூட்டணிக்கு ஆதரவா இருக்கா இல்ல மதிமுக கூட்டணி ஆதரவா இருக்கா?
இந்தியா கூட்டணிக்கு தான் ஆதரவு தெரிவிக்கிறோம். தமிழ்நாடு முழுக்க 40 தொகுதிகளையும் இந்தியா கூட்டணிக்கு தான் நாங்கள் ஆதரவு தெரிவிக்கிறோம்.
பிரச்சாரம்.
இந்த 40 தொகுதிகளிலும் இந்தியா கூட்டணி வெல்லும்போது இந்திய அளவில் இந்த மதவாத ஜாதிய வெறிபிடித்த கூட்டணிக்கு மிகப்பெரிய சாவுமணியாக இருக்கும் என்கிற அடிப்படையில் ஒரு தனிநபருக்காக மட்டுமல்ல, ஒட்டுமொத்த 40 தொகுதிகளிலும் இந்தியா கூட்டணி வெல்வது இந்த காலகட்டத்தில் மிக முக்கியமானதாக இருக்கிறது. இது ஒரு வரலாற்று தருணம். இது எப்போது நடக்கிற இன்னொரு தேர்தல் அல்ல, இது இந்தியாவினுடைய இறுதிப்போர். 2022ஆம் ஆண்டு ஒரு சாதுக்கள் மாநாட்டை நடத்துகிறார்கள் உத்தரப்பிரதேசத்திலே. அவர்கள் சொல்கிறார்கள், இந்தியாவுக்கு புதிய அரசியலமைப்பு சட்டத்தை எழுதி கொண்டிருக்கிறோம், எழுதப் போகிறோம் என்றல்ல, எழுதி கொண்டிருக்கிறோம். பெரும்பகுதியை எழுதி முடித்து விட்டோம். இந்தியாவினுடைய தலைநகரத்தை வாரணாசிக்கு மாற்றுவோம். இந்தியாவை ஒரு இந்து ராஷ்டிரமாக அறிவிப்போம். கிறிஸ்தவர்களும் இஸ்லாமியர்களும் இந்த நாட்டில் மனமகிழ்ச்சியோடு வாழலாம், ஆனால் வாக்குரிமை கிடையாது. என்ன அர்த்தம்? இரண்டாந்தர குடிமக்கள். உங்களை பாதுகாப்பதற்கு எந்த அமைப்பும் வராது. நீங்கள் காவல் நிலையத்துக்கு செல்ல முடியாது, நீங்கள் நீதிமன்றத்துக்கு போக முடியாது, நீங்கள் ஒரு மருத்துவமனைக்கு போக முடியாது. நீங்கள் இந்த நாட்டினுடைய குடிமகனோ குடிமகளோ அல்ல.